ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா சிவப்பு பொன்னாங்கண்ணி கீரை கூட்டு தாங்க. எப்படி ஈஸியான முறையில் டேஸ்டியாக செய்கிறங்கிறத வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கீரையை நல்லா கிள்ளி வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு மூணு நாலு டைம் வாஷ் பண்ணிக்கோங்க, ஏன்னா மண் இருக்கும். வாஷ் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குக்கரில் தான் வேக வைக்க போகிறோம். அது கூட என்னென்ன சேர்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா சிறுபருப்பு ஒரு கப் அளவு எடுத்துக்கோங்க. சிறுபருப்பு சிறுபருப்புனா பாசிப்பருப்பு தாங்க சொல்கிறேன். பாசிப்பருப்பு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது கூட வாஷ் பண்ணி வச்சுருக்க கீரையும் எடுத்து சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன வெங்காயம், பத்து சின்ன வெங்காயம், நாலு பல்லளவு பூண்டு, மூணு பச்சை மிளகா, ரெண்டு தக்காளி எடுத்து அதை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது கூட அரை டீஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தேவையான அளவு தண்ணி விட்டுக்கோங்க. தண்ணி விட்டதுக்கப்புறம் தண்ணி விட்டதுக்கப்புறம் குக்கர் மூடி போட்டு நல்லா மூணு விசில் வர வரையும் விசில் விட்டுக்கோங்க. மூணு விசில் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கீரை சூப்பராக வெந்து நல்லா மசிஞ்சு வந்திருக்குங்க. அது ஒரு மத்து வச்சு கடைஞ்சிக்கோங்க. கடைஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது கூட தாளிக்கிறதுக்கு என்ன ஊற்றிக்கணும்னு பார்த்தீங்கன்னா கடுப்பை பற்ற வச்சு கடாயை காய வச்சுக்கோங்க. கடாய் நல்லா காஞ்சி வந்ததுக்கப்புறம் அது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. அது கூட வரமிளகா சேர்த்துக்கோங்க. வரமிளகா காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஒரு ரெண்டு மூணு மிளகா போட்டுக்கோங்க. நான் ரெண்டு மிளகா கிள்ளி எடுத்து சேர்த்துக்கிட்டேன். அப்படியே நம்ம கடைஞ்சி வச்சுருக்க க கீரையும் எடுத்து சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சூப்பராக சுவையான முறையில் பொன்னாங்கண்ணி கீரை கூட்டு ரெடியாகி வந்திருக்கும். நீங்களும் மறக்காமல் செஞ்சு பார்த்துட்டு நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.